TRB compulsory Tamil language eligibility test 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 4 ஸ்டீஃபன் ஹாக்கிங் அந்த பாடம் சம்மந்தமான கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. கொஸ்டின்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வேறு எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம், அந்த தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா TRB யில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அவங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, நமக்கு அந்த அளவுக்கு கொஸ்டின் எடுக்க தெரியாது. இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா TRB யில் கேட்கக்கூடிய கொஸ்டின் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1988. அதான் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள காட்சிக்கூடங்களின் எண்ணிக்கை மொத்தம் 10 இருக்குது. தற்காலத்தின் டேஸ் என்று புகழப்படுபவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். தற்காலத்தினுடைய ஐன்ஸ்டீன் என ஸ்டீஃபன் ஹாக்கிங் புகழப்படுகிறார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் இங்கிலாந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆண்டு டேஸ் மற்றும் வயது டேஸ். 1963, 21 வயது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் மூச்சுக்குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்த ஆண்டு 1985. பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மேலும் இயங்கிய ஆண்டுகள் 53 ஆண்டு மேலும் இருந்தார். இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை டேஸ் அடிப்படையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கினார். கணிதவியல் அடிப்படையில் அவர் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் என்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர் பார்த்தீங்கன்னா அதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்க வைக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர்.
Stephen Hawking. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் பயன்படுத்தியவர்? John Wheeler. Stephen Hawking முன்னோடிகள்? ஐன்ஸ்டீனும் நியூட்டனும் ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய முன்னோடிகள். நியூட்டன், ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆகியோர் கணக்கியல் துறையின் லுகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகித்த பல்கலைக்கழகம்? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர்? கணித சமன்பாடு அப்படின்னா அது வந்து ஐன்ஸ்டீன், ஞாபகம் வச்சுக்கோங்க. E = mc² அந்த ஃபார்முலா. ஐன்ஸ்டீன் காலத்தில் டேஸ் என்னும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது E = mc². Stephen Hawking விளக்கிய கருந்துளை கோட்பாட்டை உலகம் எளிதில் புரிந்து கொள்ள காரணம்? அவர் அந்த விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு கூறியதால் அது உலகம் எளிதாக ஏற்றுக்கிட்டாங்க. அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருதினை பெற்றவர்? அது ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகளை கண்டறிக. இது எல்லாமே தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு, இது எல்லாமே தான். 4 விருதும் பெற்றிருக்காரு. நீங்கள் இதுக்கு எல்லாமே ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும், ஆன்சர் பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்குறது வேஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வீடியோவை பாருங்கள். கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனின் பிறந்த நாளில் இறந்தவர்?
Stephen Hawking. Stephen Hawking எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் டேஸ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. 40க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு வெளிவந்த ஆண்டு 1988. பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையான நூல் காலத்தின் சுருக்கமான வரலாறு ஸ்டீஃபன் ஹாக்கினுடையது. காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க, காலத்தினுடைய சுருக்கமான வரலாறு. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்பதில் குறிப்பிடப்படும் மாவட்டம் கரூர். டேஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார். 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தொடக்க விழா துவக்கி வச்சார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர்கள் அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு, இந்த ரெண்டுத்துலையும் கலந்துக்கிட்டார். ஸோ ஆன்சர் வந்து 1, 3 சரி. ஸ்டீஃபன் ஹாக்கிங் சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது டேஸாவது பிறந்த நாளை கொண்டாடினார். தன்னுடைய 60வது பிறந்தநாளில் வானில் பறந்து கொண்டாடினார். அதுவும் சூடான காற்று நிரம்பிய பலூனு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் டேஸ் என்ற விமானத்தில் பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார்.
போயிங் 727 விமானத்தில் பறந்து பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டார். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதி தான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள் என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர். இது பார்த்திங்கன்னா ஐன்ஸ்டீன் தான் இந்த மாதிரி சொன்னார். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழி வகுப்பேன் என்று கூறியவர்
என்னமாப்பா?
ஸ்டீஃபன் ஹாக்கிங். கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் பார்த்துருப்பீங்க. எத்தனை ஆன்சர்னு பாருங்கள். ஆன்சரெல்லாம் உங்களுக்கு சரியாக இருந்தால் வெரி குட், இல்லை நிறைய ஆன்சர் தப்பாக இருந்தால் இதுக்கு முன்னாடி வீடியோவை நீங்கள் சரியாக பார்க்கலன்னு அர்த்தம். அதை பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ இன்னொரு முறை பாருங்கள். முதுகலை ஆசிரியர் ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் அமரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.